இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கார்டன் ரிலேட்டடாக பார்க்க போகிறது இல்லைங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆன்மீக சுற்றுலா தான் பார்க்க போகிறோங்க. இந்த கோயில் பார்த்திங்க அப்படின்னா நம்ம கோயம்புத்தூர் கோயம்புத்தூர்லேருந்து தீத்திப்பாளையம் போகிற வழியில் இந்த கோயில் அமைஞ்சிருக்குதுங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம கோவை கொண்டாட்டம் இருக்குது இல்லைங்களா, கோயம்புத்தூர் சிறுவாணி ரோடு, அந்த ரோட்டில் இருந்தும் இந்த கோயிலுக்கு நம்ம நேரடியாக வந்துக்கலாங்க. இப்படி நம்ம கோவைப்புதூர் மதுக்கரை இந்த பக்கம் போனோம் அப்படின்னா நம்ம கோவைப்புதூரில் சிபிஎம் காலேஜ் வழியாக இருக்குது இல்லைங்களா, சிபிஎம் காலேஜ் வழியாக ரிங் ரோடு பிடிச்சி அந்த கோயிலுக்கு போகலாங்க. இந்த கோவில் பேர் என்னென்னு கேட்டிங்கன்னா நவில்குன்று ஸ்ரீநிவாச பெருமாள் திருக்கோயில், தீத்திப்பாளையம் தீத்திப்பாளையம் பஞ்சாயத்தில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த கோயில் பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேருக்கு தெரியாதுங்க. அது காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த கோயில் வந்து நம்ம மலை மேலே அமைஞ்சிருக்குதுங்க. சரிங்களா, அந்த மலை மேலே அமைஞ்சிருக்கனால நிறைய பேருக்கு இந்த கோயிலை பற்றி தெரியாதுங்க. ரூட்டு தாங்க, பஸ் ரூட்டு தாங்க. கால் டாக்ஸி இருந்தாலும் அழைச்சிட்டு போவாங்க. இந்த கோயிலுக்கு நேர் எதிரே பார்த்திங்க அப்படின்னா ஆப்போசிட்டில் ஐயாசாமி கோயில் ஒரு கோயில் இருக்குங்க. அந்த கோயிலை பார்த்தீங்கன்னா மருதமலைக்கு டஃப் கொடுக்குற அளவுக்கு அந்த கோயில் இருக்குங்க. யாரும் இந்த கோயிலுக்கு போகல அப்படின்னா போய் பார்த்துட்டு வாங்க. Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். Save agriculture.